ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய simple skincare டிப்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஸ்கின்னுக்கு எல்லா விட்டமின்ஸுமே ரொம்ப அவசியம். இதில் முக்கியமாக நம்ம ஒவ்வொரு விட்டமின்ஸாக பார்க்கலாம். விட்டமின் சி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு. ஸோ இப்போ விட்டமின் சி கொடுக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் சொல்லிட்டு பார்க்கும்போது முக்கியமாக நம்ம ரெண்டு விதமான ஃப்ரூட்ஸை நம்ம நிச்சயமாக பார்க்கணும். ஒன்று இந்த லெமன். லெமன் இருக்கு இல்லைங்களா, லெமன் வச்சுட்டு தினமும் ஒரு ஜூஸ் குடித்தோம் அப்படின்னாலே நம்மளுடைய உடம்புக்கு தேவையான விட்டமின் சி அப்படிங்கிறது கிடைச்சிடும். இப்போ இந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆரஞ்சு பழம் ரொம்பவே கிடைக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம அந்த ஆரஞ்சு பழத்தை நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஸ்கின்னுக்கு தேவையான என்ன எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். ஸ்கின்னுக்கு தேவையான பெனிஃபிட்ஸ்னா என்ன அப்படின்னா, ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கும், ஸ்கின் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முக்கியமாக நம்ம நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு பழம் ரொம்பவே முக்கியமாக இருக்கும். ஸோ அதனால் நமக்கு எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் இது போல் கமலா ஆரஞ்சு நம்ம அதிகமாக சாப்பிடலாம். அதே போலவே அப்படி சப்போஸ் இது கிடைக்கல அப்படின்னாக்கா அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக நம்ம இந்த லெமன் ஜூஸ் எப்பயுமே கிடைக்கக்கூடியது. இது நம்மளுடைய விட்டமின் சி கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருளை நம்ம அதை தினம் தினம் இதை அன்றாடம் நம்ம இதை பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ்.